கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. குற்றமற படிக்க வேண்டும். கற்க வேண்டிய நீதி நூல்களை கற்றபின் அதில் கூறியிருக்கபடி நமது நடைமுறையை பயன்படுத்த வேண்டும் என்பதே கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்பது. கற்பவை என்ற சொல்லுக்கு கற்க வேண்டிய நீதி நூல்கள், அறிவு நிரம்புவதற்கு காரணமான நூல்கள், மெய்ப்பொருள் உணர்வதற்கு காரணமான நூல்கள் இவற்றை கசடற கற்ற பிறகு அதன் வழியில் நமது நடைமுறையை பயன்படுத்த வேண்டும். விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். விலங்குக்கும் மக்களுக்கும் உள்ள வேறுபாடு அறிவு நிரம்புவதற்கு காரணமான நூல்களை கற்றவர்க்கும் அப்படி கற்காத மற்றவர்க்கும் உள்ள வேறுபாடு. இலங்கு நூல் என்ற சொல்லுக்கு அறிவு நிரம்புவதற்கு காரணமான நூல், மெய்ப்பொருள் உணர்வதற்கு காரணமான நூல், இந்த உலகத்து உண்மையை தெளிவாக கற்று கற்கக்கூடிய நீதி நூல் என்று பொருள்படுத்த வேண்டும்.